Hello friends, welcome to Lora kitchen. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால எல்லாருமே சாம்பார் தான் வச்சுருப்போம். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் இன்றைக்கி சாம்பார் தாங்க வச்சேன். எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார் தாங்க செஞ்சுருக்கேன். முள்ளங்கியை முதல்ல தோல் சீவி எடுத்துக்கணுங்க. தோல் சீவினதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதை வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு ஒரு பக்கம் நான் பருப்பு வேக போட்டிருக்கேங்க. பருப்பு ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து சாம்பாருக்கு காய் தாளித்து விட்டுடலாம். ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டிருக்கேங்க. அது பொரிஞ்சதும் ஏற்கனவே நீள நீளமாக பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலரி விடுவாங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கணுங்க. வெங்காயம் வதங்க தேவையான கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா முள்ளங்கி, அந்த முள்ளங்கியை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி இந்த முள்ளங்கியை சேர்க்கும்போது நமக்கு அந்த முள்ளங்கி சாம்பார் வைக்கும்போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, ஒரு வாசம். அந்த வாசம் இல்லாமல் சாம்பார் நல்லா ருசியாகவே இருக்குங்க. அதனால் எண்ணெயில் போட்டு முள்ளங்கியை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பக்கம் சாம்பார், ஒரு பக்கம் குக்கரில் சாதம், ஒரு பக்கம் சாம்பாரில் போடுறதுக்கு காய் எல்லாமே வதங்கிட்டு இருக்குது. இப்போ சாம்பாருக்கு தேவையான மல்லித்தூள் சேர்த்திக்கலாம், மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம், அதுக்கப்புறம் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம், அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டுடலாங்க. முள்ளங்கி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் சாம்பாருக்கு தேவையான தூளெல்லாம் சேர்த்திட்டோங்க. இப்போ காய் வேக தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். காய் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போது காய் ஒரு கொதி வந்ததும் ஏற்கனவே நான் புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு புளி கரைசல் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு புளி கரைசல் சேர்த்தியாச்சுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். பருப்பும் வெந்துருச்சுங்க. காயும் பாருங்கள், புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு எடுத்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. கடைஞ்சிட்டு நம்ம காய் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த காய் எடுத்து இந்த பருப்பில் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டு உப்பு சரி பார்த்தா முள்ளங்கி சாம்பார் ரெடிங்க. அடுத்தது பொரியல் செஞ்சிடலாம். இன்றைக்கி கோவைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். கோவைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, சின்ன சின்னதாக. ஒரு ச வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி அது கூட நறுக்கி வச்ச கோவக்காய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கினோம்னா கோவைக்காய் பொரியல் ரெடிங்க. பாருங்கள், சாம்பாரும் ரெடி, கோவைக்காய் பொரியலும் ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் இது தான். ஊறுகாவும் டிஃபனில் எடுத்து வச்சுட்டு டிஃபன் கட்டிட்டு வேலைக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.